எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு, ஒரு விலைக்கிரையும் செலுத்துறாருன்னு சொன்னா அது ஏன் என்பதை ஒரு கேள்விக்குறி நமக்கு வரும். ஏன் எல்லா ஜனங்களுக்காக, எல்லா ஜனங்களுக்காக ஒரு மனுஷன் நம்ம பார்க்கிறோம்ல, எல்லா ஜனங்களுக்காக தேவன் பிதாவாகிய தேவன் குமாரன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப எல்லா உலக மக்களுக்காக இயேசு சிலுவை ஏற்றுக்கொண்டார். சிலுவையில தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்தார். ஓ ஒருத்தருக்காக, ஏதோ ரொம்ப நெருங்கினவங்களுக்காக, சொந்தக்காரங்களுக்காக கூட யாரும் அப்படி செய்ய மாட்டாங்களே. அப்ப உலகத்தில் இருக்கிற எல்லாருக்காக, நல்லவன் கெட்டவன் யாரானே இரு, எல்லா ஜனங்களுக்காக ஒருவர் சிலுவை ஏற்றுக்கொண்டார்னு சொன்னா அது ஏன் நம்ம பார்க்கணும். அப்போ சிலுவையில ஒரு மீட்பை நமக்கு தருகிறார். சிலுவையில ரட்சிப்பு. அப்போ பாவத்தின் சம்பளம் மரணம். அப்ப பாவத்தின் சம்பளம் மரணம் போது அந்த பாவத்தின் சம்பளத்தை இயேசு ஏற்றுக்கொண்டார். சிலுவை மரணத்தை இயேசு ஏற்றுக்கொண்டு நமக்கு முன் உதாரணமாக அதை காட்டுறார். பாருங்க, உலகத்தில் இப்படிப்பட்ட பாவம் என்ன காரியங்கள் இருக்குதோ அவைகளுக்கெல்லாம் நான் விலைக்கிரயம் செலுத்தியிருக்கிறேன். இப்ப நீங்க நினைக்கலாம், நம்ம என்ன செய்ய பாவம், நம்ம ஏதாவது தப்பு பண்றதா, நம்ம ஏதாவது பண்றதா, அதை காட்டிலும் கொடிய பாவம் என்னன்னு நமக்கு உணர்த்துறாரு. தேவ பிள்ளைகளா இருக்கிற நாம அவரை தேடாமல் இருப்பதுதான் பெரிய பாவம். இதுல இருந்து நீங்க ரொம்ப கவனமா நீங்க அதை யோசிக்கணும். அப்போ அதுதான் பெரிய பாவம். ஏன்னா நமக்கு விலையேறப்பட்ட ரட்சிப்பை கொடுத்து, மீட்பை கொடுத்து, நம்மை மீட்டு கொண்ட தேவனை இயேசுவை தேடாமல் இருப்பது ஒரு பெரிய பாவமாக இருக்கிறது. ஆமென். இப்போ ஏன் நம்மை நேசிக்கிறார்? எதற்காக நேசிக்கிறார்? யாரை ஒருத்தரை நேசிப்பாங்க? என்னால நல்லா இருக்கிறவங்களையும் எல்லா காரியத்திலும் நன்மையா இருக்கிறவங்களையும் பார்க்கறத விட ஒரு தீமையா இருக்கிறவங்க, அதாவது ஒரு தவறுல இருக்கிறவங்க, ஒரு வியாதியில இருக்கிறவங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிறவங்களை போய் ஒரு ஆறுதல் சொல்லி பாரு, அதுதான் பெரிய விஷயம். அதாவது தேவையோடு இருக்கிறவங்கள போய் சும்மா நீ பார்த்து ஒரு உதவி பண்றதை காட்டிலும் தேவைய, அதாவது தேவைக்காக காத்திருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு நீ ஒரு உதவி செய்யும் பொழுது அவங்களுக்கு தான் பெரிய சந்தோஷம் கிடைக்கும். அதே போலதான் இந்த உலகத்துல போராட்டத்தின் மத்தியிலே அந்தகாரத்தின் இருளிலே சூழ்ந்திருந்த நேரத்துல எப்படி விடுதலை வரும், எனக்கு எப்படி இந்த மீட்பு கிடைக்கும், நான் எதை செய்வேன், எந்த மிருகங்களை பலியிட்டு இந்த பாவத்திற்கு விடுதலை கிடைக்கும்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்த ஜனங்கள் மத்தியிலே எப்பொழுதுமே விடுதலை கிடைக்கல. எத்தனையோ மிருகங்கள் எத்தனையோ காரியங்களை செய்து செய்து பார்த்து ஒரு விடுதலைக்குள்ள வரல, ஒரு நல்ல ஒரு மீட்புக்குள்ள வரல. அப்படி இருந்த நேரத்துல பிதாவாகிய தேவன் என்ன செய்தாரு? தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டின்னு யோவான் அங்கு பதிவு பண்ணார். இதை தான் ரோமர் நம்ம பார்க்கிறோம். ரோமர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு நான் படிக்கிறேன், கவனிங்க. ரோமர் மூன்று இருபத்தி மூணு இருபத்தி நாலு. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி. தேவன் ஒரு மகிமை நமக்கு வைத்திருந்தார். ரட்சிப்பை கொடுத்த ஜனம், ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட ஜனம், தேவனுடைய மகிமைக்குள்ளே இருக்கிற ஜனம். ஆனா இப்ப மகிமை இழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஏன் எல்லாரும் பாவம் செய்துன்னு ரோமர் அங்கே அழகாய் ரோமர்ல அங்க பதிவு செய்யப்பட்டிருக்குது. என்ன பாவம் செய்தாங்க? இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை ஆராதிக்காமல் இருப்பதே பாவம். இன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை விடுங்க, இன்னைக்கு நாமளே எடுத்துப்போம். இந்த வசனத்துக்கு நேரா நம்மை கொண்டு வந்துருவோமே, நமக்கு நேரா பார்ப்போம். அப்போ தேவன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், இயேசு கிறிஸ்துவினுடைய சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட ஜனம், அப்படிப்பட்ட மக்கள் நாம் என்ன செய்யணும்? அவரை தேடாமல் இருந்தாலே அது ஒரு பெரிய பாவமா இருக்குது. அதுக்கப்புறம்.